திமுக நிர்வாகிகள் காங்கிரஸ் மாணிக்கம் தாகூரை கடுமையா திட்டுறாங்க. மாணிக்கம் தாகூர் கம்யூனிஸ்ட் கட்சிகளை போட்டு பெராண்டிட்டு இருக்காரு. காங்கிரஸ் கட்சியை நம்பி தென் மாவட்ட அரசியல் நடத்தும் திமுக இதனால கடும் பயத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் கன்னியாகுமரி மாவட்டத்துல அதிமுகவின் வெற்றியை உறுதி செய்யற பணியில தீவிரமா இறங்கியிருக்காங்க அதிமுக நிர்வாகிகள். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy சென்னையில தலைமை கழக நிர்வாகிகளோடு நடத்தின ஆலோசனை கூட்டத்துல சொன்ன அறிவுரைகளை அப்படியே களத்துல செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. புத்தாண்டுக்கு முன்னாடி நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கன்னியாகுமரி வெற்றியையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. கன்னியாகுமரி தொகுதியில முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அதிமுக சார்பில் எம்எல்ஏவா இருக்கிறாரு. நாகர்கோவில் தொகுதியில அதிமுக கூட்டணி கட்சி எம்எல்ஏவா காந்தி இருக்கிறாரு. குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் தொகுதிகளை குறி வச்சு அதிமுக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் எத்தனை தடவை ஜெயிச்சாலும் தொகுதிக்கு எதுவுமே செய்யறதில்லைன்னு கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க பேர் வாங்கி வச்சிருக்காங்க. குளச்சல் தொகுதியில இந்த தடவை பிரின்ஸ் போட்டி போட்டா ஓட்டு போட மாட்டோம்னு காங்கிரஸ்காரங்களே சொன்னதுனால யாருக்கு சீட் கொடுக்கறதுன்னு திமுக காங்கிரஸ் கூட்டணியில குழப்பம் ஓடிட்டு இருக்கு. கிள்ளியூர் ராஜேஷ்குமார் திமுக கூட்டணிக்கு எதிரா ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்னு திமுகவுக்கு எதிரா பேசுனதுனால ராஜேஷ்குமாருக்கு சீட் கொடுக்க கூடாதுன்னு திமுகவே கண்டிஷன் போட்டிருக்காங்க. திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வெளியே போனாலும் கூட்டணி குழப்பத்துல சேர்ந்தே போட்டி போட்டாலும் தோல்வி உறுதின்னு காங்கிரஸ் காத்திருக்காங்க. கனிம வள கொள்ளையில சிக்கினதோட மட்டும் இல்லாம மேலும் பல பிரச்சனைகள்ல சிக்கி அமைச்சர் பதவியை இழந்து மறுபடியும் சிக்கலுக்கு மேல சிக்கலை சந்திக்கும் கனிமொழி ஆதரவாளரான அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு எதிரா உதயநிதி டீம் இப்பவே பத்மநாபபுரம் தொகுதியில வேலையை தொடங்கிட்டாங்க. மனோ தங்கராஜ் தனக்கு சீட் இல்லைன்னா தன்னோட குடும்பத்துல ஒருத்தருக்கு சீட் வேணும்னு அடம் புடிச்சிட்டு இருக்காரு. விளவங்கோடு தொகுதியில விபத்து போல இடைத்தேர்தல ஜெயிச்ச தாரகை அரசு அதிகாரிகளை மரியாதை இல்லாம பேசுறது, அரசாங்க திட்டங்களை தடுத்து போராட்டம்னு சீன் போடுறது கட்சியிலையும் கூட்டணி கட்சியிலையும் அதிருப்தியை உண்டாக்கி இருக்கு. டோட்டலா காங்கிரசும் திமுகவும் கன்னியாகுமரியை கை கழுவிட்டாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் அதிமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் ஆலோசனைப்படி தீவிரமா செயல்படுறாங்க. முன்னாள் அமைச்சர் பச்சைமால், முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான ராஜலட்சுமி தலைமையில அதிமுக நிர்வாகிகள் ஒவ்வொரு பூத்லயும் வாக்காளர்களை தயார்படுத்திட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி பூத் கமிட்டி பொறுப்பாளருமான என் சின்னதுரை, மாவட்ட செயலாளர் ஜெயசுதர்சன் ஆலோசனைப்படி பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டங்கள் நடக்குது. சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளையும் அதிமுக நிர்வாகிகள் உற்சாகமா செஞ்சிருக்காங்க. திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகளையும் அதிமுக நிர்வாகிகள் உடனுக்குடன் தட்டி கேட்கிறாங்க. ஒட்டு மொத்தமா அதிமுகவின் களப்பணிகள் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆறு தொகுதியிலும் ஜெயிக்கிற அளவுக்கு மிக தீவிரமா செயல்படுறாங்க. கூட்டணி பலம் அதிமுகவுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தின் வெற்றியை உறுதி செய்வதா சொல்றாங்க உள்ளூர் மக்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.